என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபலமான சினிமா நடிகர் சில தினங்களுக்கு முன்பாக மரித்து போனார். அவர் ஒரு நேர்முக பேட்டியிலே இவ்விதமாக சொல்லுகிறார்: எங்களது குடும்பம் 8 தலைமுறையாக கிறிஸ்தவ பாரம்பரிய குடும்பம். ஆனால் எனது சித்தி பிறந்தபோது ஒரு ஜோசியக்காரர் வந்து எனது சித்தி எங்கே வளர்வார்கள், எங்கே வேலை செய்வார்கள், எந்த வியாதியிலே எங்கே வந்து மரிப்பார்கள் என்பதெல்லாம் குறித்து கொடுத்தார். அதன்படி அவர்களுக்கு நடந்தது. அதனாலே எனக்கு ஜோசியத்தில் ஒரு ஈடுபாடு வந்து அதை நானும் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த ஜோசியத்தை என்னுடைய பிள்ளைகளுடைய திருமணத்திற்கோ அல்லது பிறருக்கோ ஜோசியம் பார்த்து நான் அதை அப்பியாசப்படுத்தவில்லை என்று அவர் சொல்கிறார். என்னுடைய தகப்பனாரும் மந்திரம் தெரிந்தவர்தான். எனது கூட பிறந்த அண்ணனும் ஜோசியம் கற்று பிறருக்கு பார்க்கக்கூடியவர்தான். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா 49:16 ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதாவது அவரது 2 கரங்களிலும் கல்வாரி சிலுவையில் அறையப்பட்ட அந்த கரங்களிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறாராம். ஆகவே 24/7 தன்னுடைய கரங்களை பார்க்கும் போதெல்லாம் நம்மை காண்கிறார், நம்முடைய உருவத்தை அவர் காண்கிறார். நாம் என்று இயேசுவை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து வாழ ஆரம்பித்தோமோ அந்த நேரம் தொடங்கி நமது வாழ்க்கையின் நிகழ்காலம் எதிர்காலம் எல்லாம் இயேசுனுடைய கரத்தில் உள்ளது. ஆகவே நீங்களும் நானும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இயேசு நம்மோடு என்றும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆண்டவரின் அன்பை பரப்ப லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.